கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். யோபு பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்தை நாம் வாசிக்கிறோம். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் அவர் கடைசி நாளில் பூமியின் மேல் நிற்பார் என்றும் நான் அறிந்திருக்கிறேன். இந்த என் தோல் முதலானவைகள் அழுகின பின்பு நான் என் மாம்சத்தில் இருந்து தேவனை பார்ப்பேன், அவரை நானே பார்ப்பேன், அந்நிய கண்கள் அல்ல, என் கண்களே அவரை காணும். இந்த வாஞ்சையால் என் உள்ளந்திரியங்கள் எனக்குள் சோர்ந்து போகிறது என்பதாக யோபு சொல்லுகிறார். யோபுனுடைய வாழ்க்கையிலே யோபு விசுவாசத்தோடு கூட சொல்லுகிறார், என் மீட்பர் உயிரோடு கூட இருக்கிறார். நான் ஆராதிக்கிற தேவன் அவர் ஜீவனுள்ளவர், நான் ஆராதிக்கிற தேவன் வல்லமையுள்ளவர், அவர் உயிரோடு கூட தான் இருக்கிறார் என்பதாக அவர் சொல்லுகிறார். வாசித்து பாருங்கள், இந்த பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலிருந்து நீங்கள் வாசித்து பாருங்கள். மிகவும் வேதனையாகவும் மிகவும் துக்கமாகவும் இந்த வசனங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. யோபு தன்னுடைய வாழ்க்கையிலே மிகவும் நொந்து போய் இந்த வசனங்களை பேசுகிறார். மிகவும் வேதனையோடு கூட இந்த அதிகாரத்தை எழுதுகிறார். பாருங்கள், யோபு மிகுந்த வசதி படைத்தவராய் காணப்பட்டார். யோபுக்கு மிகுந்த ஐஸ்வர்யம் இருந்தது. ஆனால் எல்லாவற்றையும் இழந்து போனவராய் அவர் காணப்படுகிறார். எல்லாவற்றையும் அவர் இழந்த பிறகு அவரை இந்த உலகம் கனப்படுத்துவதில்லை. இந்த உலகம் அவரை பார்க்கிற விதமே வேறு விதமாக காணப்படுகிறது. அதுதான் பக்தன் யோபு எழுதுகிறார். பாருங்கள், என்னிடத்திலே பணம் இல்லை, என்னிடத்திலே வசதி இல்லை. உலக பிரகாரமான மனிதர்கள் சொல்லுகிறார்கள், பணம் பாதாளம் வரைக்கும் பாயும் என்பதாக சொல்லுகிறார்கள். பணம் என்றால் பிணமும் வாயை பிளக்கும் என்பதாக உலகத்தார் சொல்லுகிறார்கள். ஆம், என்னிடத்தில் இப்போது பணம் இல்லை, என் சரீரத்தில் சுகமில்லை, என் சரீரத்தில் வியாதிகள், என் பிள்ளைகள் மரித்து போய்விட்டார்கள். இன்றைக்கு நான் ஒரு திக்கற்ற ஒரு நிலைமையிலே, இன்றைக்கு நான் ஒரு பரதேசியை போல் நான் காணப்படுகிறேன் என்று சொல்லி யோபு சொல்லுகிறார். இப்படிப்பட்ட நிலைமையிலே நான் இருக்கிறபடியினாலே எல்லோரும் என்னை நிந்திக்கிறார்கள் என்பதாக சொல்லுகிறார். பணம் இல்லை, பணம் இல்லாதனால யோபு நிந்திக்கிறாங்களாம். இந்த பத்தொன்பதாம் அதிகாரத்தை வாசித்து பாருங்க. எல்லோரும் என்னை நிந்திக்கிறாங்க. யார் தெரியுமா என்னை நிந்திக்கிறா? எனக்கு அறிமுகமானவங்க எனக்கு அந்நியராய் பார்க்கிறாங்க. எனக்கு அறிமுகமானவர்கள் எல்லோரும் என்னை அந்நியார் அந்நியராய் பார்க்கிறாங்க. அது மட்டுமல்ல, அவங்க எல்லாம் என்னை நிந்திக்கிறாங்க என்பதாக யோபு சொல்லுகிறார். என் வீட்டு ஜனங்களும் என் வேலைக்காரிகளும் என்னை அந்நியனாக எண்ணுகிறார்கள் என்று சொல்லுகிறார். என் வீட்டு ஜனங்க, என்னுடைய உறவினர்கள், என்னுடைய சொந்த பந்தங்கள், என்னுடைய வீட்டில் வேலை செய்கிற வேலைக்காரர் கூட என்னை ஒரு அந்நியனாக பார்க்கிறார்கள் என்பதாக யோபு சொல்லுகிறார். பாருங்கள் அருமையானவர்களே, பணம் இருக்கும் பொழுது யோபு எந்த நிலைமைக்கு இருந்தார், யோபுனுடைய வாழ்க்கையில அந்த பணம் எப்படியெல்லாம் விளையாடுகிறது பாருங்கள். இன்றைக்கு கூட நம்முடைய வாழ்க்கையில கூட பணம் இருந்தால் தான் நாலு பேர் நம்ம கூட இருப்பாங்க. பணம் இல்லைன்னா ஒருத்தரும் நம்ம கூட இருக்க மாட்டாங்க. ஏனென்றால் இந்த உலகம் பணத்திலே மூழ்கி கிடக்கிறது. பணத்தை எப்படி சம்பாதிக்கலாம், பணம் நமக்கு தேவை, பணம் எப்படி நம் வசதி படைத்தவர்களாய் மாறலாம் என்கிற ஒரு சிந்தையோடு கூடத்தான் உலகம் ஓடிக்கொண்டிருக்கிறது. பணம் இருந்தால் பத்து பேர் நம்மோடு கூட இருப்பார்கள். பணம் இல்லை என்று சொன்னால் ஒருவர் கூட நம்மிடத்தில் இருக்க மாட்டார்கள். இதுதான் உலகம் நமக்கு கற்றுக் கொடுக்கிற பாடமாக காணப்படுகிறது. இது யோபுனுடைய வாழ்க்கையிலே நடந்திருக்கிறது. அருமையானவர்களே பாருங்கள், யோபு சொல்லும்போது சொல்லுகிறார், இந்த என்னுடைய வேலைக்காரர்களை நான் கூப்பிடுகிறேன், ஆனால் அவர்கள் எனக்கு பதில் கொடுப்பதில்லை, அவர்களை கெஞ்ச வேண்டியதாக என்று பரிதாபமாக சொல்றாரு. வேலைக்காரங்களை கூப்பிடுறேன், இங்க வாங்கன்னு சொல்லி கூப்பிடுறேன், கண்டுக்கவே மாட்டேன்றாங்க, கண்டுக்கவே மாட்றாங்க, பதில் கொடுக்கவே மாட்றாங்க. கெஞ்சுறேன், ஐயா கொஞ்சம் வாங்க ஐயா, வந்து உதவி செய்யுங்க ஐயா. யோபு பணக்காரராய் இருக்கும்போது வேலைக்காரரை அதிகாரமாய் கூப்பிட்ட போது அவர்கள் ஓடி வந்தார்கள். இப்போது எல்லாவற்றையும் இழந்த நிலைமையிலே ஒரு பிச்சைக்காரனை போல மாறிய பிறகு வேலைக்காரரை கூப்பிட்டால் வேலைக்காரன் மதிப்பதில்லை, வேலைக்காரன் பதில் கொடுப்பதில்லை, வேலைக்காரனை கெஞ்ச வேண்டியதாக இருக்கிறது என்று யோபு சொல்லுகிறார். சிறு பிள்ளைகள் கூட என்னை அசட்டை பண்ணுகிறார்கள், சின்ன பிள்ளைங்க கூட என்னை மதிப்பதில்லை, சின்ன பிள்ளைங்களை போய் கூப்பிட்டா கூட என்னிடத்துல வருவதில்லை. ஏனென்றால் என்னிடத்துல பணம் இல்லை, என்னிடத்துல வசதி இல்லை, நான் எல்லாவற்றையும் இழந்தவனாய் நான் காணப்படுகிறேன் என்பதாக. அருமையானவர்களே, நமக்கு கூட இந்த உலகத்தில் ஒரு நல்ல வேலை என்ன வேலை இல்லைன்னா நம்ம சொந்த பந்தம் கூட நம்மளை மதிப்பதில்லை. நம்மிடத்துல நல்ல வசதி வாய்ப்புகள் இல்லை என்று சொன்னால் நம்முடைய நண்பர்களோ யாரும் நம்மை மதிப்பதில்லை. இந்த உலகம் நிர்ணயிக்கக்கூடிய ஒரு காரியம் என்னவென்றால் பணம். பணம் பாதாளம் வரைக்கும் பாயும் என்று உலக பிரகாரமான மனிதர்கள் சொல்லுகிறது போல அந்த பணம் தான் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கிறது. இவர் இப்படி, இவர் இப்படி, இவர் இப்படி. ஒரு பணம் தான் ஒரு மனுஷனுக்கு கனத்தை கொடுக்கிறது. உலகத்திலே உலகத்திலே பணம் மனிதனுக்கு கனத்தை கொடுக்கிறது. ஆனால் தேவன் பணத்தை எதிர்பார்க்கிறவர் அல்ல. பாருங்கள், யோபு சொல்லுகிறார், என்னுடைய பிராண சிநேகிதர் எல்லோரும் என்னை வெறுக்கிறார்கள். பிராண சிநேகிதர்னா என்னங்க? உயிர் நண்பருங்க. உயிர் நண்பங்க கூட இந்த யோபுவை வெறுக்கிறாங்களா? எல்லோரும் என்னை துன்பப்படுத்துகிறார்கள் என்று எவ்வளோ வேதனையா அந்த பத்தொன்பதாம் அதிகாரத்தை எழுதுகிறார் பாருங்க. பத்தொன்பதாம் அதிகாரம் முழுசும் நான் வாசித்த ரெண்டு மூணு முறை என் கண்களில் கண்ணீர் ததும்புகிறது. ஏனென்றால் என் உயிர் நண்பர்கள் கூட என்னை விட்டு தூரம் போயிட்டாங்க, அவங்க கூட என்னை துன்பப்படுத்துறாங்க, அவங்க கூட என்னை வெறுக்கிறாங்கன்னு சொல்றாரு.
அப்படின்னா என்ன? இப்படிப்பட்ட நிலைமையில தான் சொல்றாரு, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறாரு. எல்லாரும் என்னை வெறுக்கிறீங்க, எல்லாரும் என்னை துன்பப்படுத்துறீங்க, எல்லாரும் என்னை வேதனைப்படுத்துறீங்க, யாரும் என்னை மதிப்பதில்லை. பாருங்க, என் மீட்பர் உயிரோடு தான் இருக்கிறாரு. நீங்க எல்லோரும் என்னை விட்டு தூரம் போகலாம், நீங்க எல்லோரும் என்னை வெறுக்கலாம், என்னிடத்தில் எதிர்பார்க்கிற பணம் இப்போது இல்லை, என்னிடத்துல வசதி வாய்ப்புகள் இல்லை, என்னிடத்துல உயர்வுகள் இல்லை, என்னிடத்துல வெள்ளியும் இல்லை பொன்னும் இல்லை என்று பேதுருவும் யோவானும் சொன்னது போல என்னிடத்துல ஒன்றுமில்லாத ஒரு பரதேசியான நிலைமையில நான் காணப்படலாம். ஆனால் என் ஆண்டவராக இயேசு உயிரோடு இருக்கிறார். அவர் கடைசி நாளில வந்து நிற்பார். நான் அவரை பார்ப்பேன். அந்நிய கண்கள் அல்ல, நான் அவரை பார்ப்பேன். என் வாழ்க்கையை அவர் உயர்த்துவார். என் வாழ்க்கையை இரட்டத்தனையாய் அவர் ஆசீர்வதிப்பார். என் வாழ்க்கையை அவர் மேன்மைப்படுத்துவார். நான் முந்தின இருந்த நிலைமையை காட்டிலும் என் ஆண்டவர் என்னை பல மடங்கு என்னை ஆசீர்வதித்து உயர்த்துவார். அப்போது எல்லோரும் என்னை தேடி நீங்கள் வருவீர்கள் என்பதாக யோபு விசுவாசத்தோடு சொல்லுகிறார். விசுவாசத்தோடு இந்த வார்த்தைகளை சொல்லுகிறார். என் மீட்பர் இயேசு உயிரோடு இருக்கிறார். என் வாழ்க்கையை அவரால் மாற்ற முடியும். என் வாழ்க்கையில அற்புதங்களை செய்ய அவரால் முடியும். எனக்கு நல்ல சரீரத்தில் சுகத்தை கொடுக்க அவரால் முடியும். நான் இழந்து போன எல்லாவற்றையும் அவர் எனக்கு திரும்ப கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார் என்பதாக. பாருங்க, தேவரீர் சகலவற்றையும் செய்ய நீர் வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன் என்று யோபு நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் அவர் சொல்லுகிறார். என் ஆண்டவர் எல்லாவற்றையும் எனக்கு செய்வார். என் தேவன் என் சூழ்நிலைகளை மாற்றுவார். இந்த உலகம் எதிர்பார்க்கிற பணத்தை என் தேவன் எனக்கு கொடுப்பார். இந்த உலகம் எதிர்பார்க்கிற உயர்வுகளை தேவன் எனக்கு கொடுப்பார். இந்த உலகம் எதிர்பார்க்கிற மேன்மைகளை கர்த்தர் எனக்கு கொடுப்பார். இந்த உலகம் எதிர்பார்க்கிற சகல விதமான ஆசீர்வாதமான சம்பத்துகளை தேவன் எனக்கு கொடுப்பார். இந்த உலகத்தின் ஐஸ்வர்யங்களை சம்பாதிக்கக்கூடிய பலனை என் ஆண்டவர் கொடுப்பார் என்று விசுவாசத்தோடு சொல்லுகிறார். இதோ சோர்ந்து போன என் சகோதரனே, யோபுவை போல சோர்ந்து போய்விட்டீர்களா? இந்த உலகத்தால் நிந்திக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்களா? இந்த உலகத்தால் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறீர்களா? உலகம் புறக்கணிக்கும், உலகத்தில் உள்ளவர்கள் நிந்திப்பார்கள், உலகத்தில் இருக்கிறவர்கள் உங்களை கனப்படுத்தாமல் போவார்கள். ஏனென்றால் அவர்கள் உலகத்திலே வாழ்கிறபடினால் அப்படி செய்வார்கள். ஆனாலும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மை உயர்த்த வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் நம்மை உயர்த்த நினைத்து விட்டால் அதை ஒருவராலும் தடை பண்ண முடியாது. கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்த நினைத்து விட்டால் அதை ஒருவராலும் தடை பண்ண முடியாது. கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில உயர்வுகளை கொடுக்க ஆரம்பித்து விட்டால் அதை ஒருவராலும் ஸ்டாப் பண்ண முடியாது. என் ஆண்டவர் யோபுனுடைய விசுவாசத்தை கனப்படுத்தி யோபுக்கு முன்னிருந்த எல்லாவற்றையும் பார்க்கிலும் இரட்டத்தனையா யோபுக்கு கொடுத்தார். இப்போது அவரை தேடி உறவினர்கள் வருவார்கள். இப்போது அவரை தேடி உயிர் நண்பர்கள் வருவார்கள். இப்போது யோபுவை தேடி சிறு பிள்ளைகள் ஓடி வருவார்கள். இப்போது யோபு சொல்லுவதை வேலைக்காரர்கள் கட்டாயமாய் செய்துதான் ஆக வேண்டும். பார்த்தீர்களா யோபுனுடைய நிலைமையை என் ஆண்டவர் எப்படி மாற்றினார் என்று சொல்லி. என் தேவ பிள்ளைகளே, உங்கள் நிலைமைகளை மாற்றுவதற்காகத்தான் இயேசு கல்வாரி சிலுவையிலே இரத்தத்தை சிந்தினார். உங்கள் நிலைமைகளையும் என்னுடைய நிலைமைகளையும் மாற்றுவதற்காகத்தான் இயேசு கல்வாரிலே நமக்காக பலியானார். கொல்கொதாவிலே அவருடைய சரீரம் கிழிக்கப்பட்டது, பிற்கப்பட்டதற்கான காரணம் என்ன?
நம்முடைய நிலைமைகளை மாற்றுவதற்காக. உங்கள் ஏழ்மையான நிலைமையை என் ஆண்டவர் மாற்றுவார். உங்கள் வறுமையான நிலைமையை என் தேவன் மாற்றுவார். உங்கள் தரித்திரமான நிலைமையை என் தேவன் மாற்றுவார். என் தேவன் மாற்றத்தை உண்டாக்குகிறவர். அதற்காகத்தான் இந்த பூமியிலே மனுஷகுமாரனாக வந்தார். எவரையும் மேன்மைப்படுத்துவோம் பலப்படுத்துவோம் அவருடைய கரத்தினால் ஆகும். ஏனென்றால் அவருடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு என்பதாக வேதத்திலே வாசிக்கிறோம். ஆண்டவர் உங்களை மேன்மைப்படுத்த வல்லவராக இருக்கிறார். இன்றைக்கு ஒன்றுமே இல்லாத சூழ்நிலையில நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம் தேவ பிள்ளைகளே. ஒன்றுமே இல்லாத வறுமையான சூழ்நிலையிலே நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம் கர்த்தருடைய பிள்ளைகளே. எல்லாவற்றையும் இழந்த ஒரு நிலைமையில நீங்கள் அழுது கொண்டிருக்கலாம் தேவனுடைய பிள்ளைகளே. உங்களை அப்படியே விட்டு விடுகிற தேவன் அல்ல. இந்த மனிதர்கள் வேணுமானாலும் அப்படியே விட்டு விட்டு போய்விடலாம், அப்படியே நம்மை அம்போ என்று சொல்லி விட்டு விட்டு போய்விடலாம். ஆனால் என் தேவனோ நான் உங்களை திக்கற்றவளாக விடேன் என்று நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். நான் உங்களை அனாதையாக விடுகிறது இல்லை என்பதாக ஆண்டவர் சொல்லுகிறார். நம்மை அனாதையாய் விட்டு விடுகிற தேவன் அல்ல, நம்மை கனப்படுத்துகிற தேவன், நம்மை உயர்த்துகிற தேவன், நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன், நம்முடைய எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றுகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். யோபு சொன்னது போல என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்று சொன்னாரே, என் மீட்பர் உயிரோடு தான் இருக்கிறார். உங்கள் நிலைமைகளை மாற்றுவதற்காக இயேசு கிறிஸ்து உயிரோடு இருக்கிறார். உங்கள் சூழ்நிலைகளை மாற்றுவதற்காக இயேசு உயிரோடு இருக்கிறார். என்னோடு கூட சேர்ந்து ஜெபியுங்கள். அன்பின் ஆண்டவரே, நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம் அப்பா. நீங்க உயிரோடு இருக்கிறீங்கப்பா. எங்க சூழ்நிலைகளை மாற்றுவதற்காக நீங்க உயிரோடு இருக்கிறீங்கப்பா. எங்க வாழ்க்கையில ஆண்டவரே மேன்மையான மகிமையான காரியங்களை செய்வதற்காக நீங்கள் உயிரோடு கூட இருக்கிறீங்கப்பா. இதோ யோபுனுடைய சூழ்நிலையை போல, யோபுனுடைய வாழ்க்கையை போல இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கை ஆண்டவரே காணப்படுகிறதப்பா. இந்த உலகம் எதிர்பார்க்கிற பணம், உலகம் எதிர்பார்க்கிற வசதி வாய்ப்பு, உலகம் எதிர்பார்க்கிறது எதுவுமே எங்க கிட்ட இல்லை ஆண்டவரே. இன்றைக்கு நாங்கள் மனிதர்களால் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறோம் ஆண்டவரே, மனிதர்களால் தள்ளப்பட்டிருக்கிறோம் ஆண்டவரே. இப்படிப்பட்ட நிலையிலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுகிறோம். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்று உம்மை நோக்கி கூப்பிடுகிறோம். என் மீட்பர் ஆண்டவராக இயேசு உயிரோடு இருக்கிறார் என்று உம்மை நோக்கி கூப்பிடுகிறோம். தேவனே, ஒவ்வொருடைய வாழ்க்கையில அற்புதங்களை செய்யுங்க. யோபுனுடைய வாழ்க்கையில எப்படி இரட்டத்தனையா யோபுவை ஆசீர்வதித்து உயர்த்தினீரோ அதே போல ஒவ்வொருவரையும் இந்த கால வேளையில அப்பா நல்ல வசதி வாய்ப்புகளை கொடுத்து, நல்ல வேலைகளை கொடுத்து, பொருளாதாரத்தினுடைய ஆண்டவர் ஆசீர்வாதத்தை கொடுத்து தேவ பிள்ளைகளை உயர்த்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. இன்றைய நாளிலே ஒவ்வொருடைய வேதனைகளும் மாறுவதாக, ஒவ்வொருடைய கவலைகளும் தீருவதாக, ஒவ்வொருடைய கண்ணீரும் துடைக்கப்படுவதாக, ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் நன்மையான ஈவுகளை தருவீராக என்று சொல்லி நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நன்மையான ஈவுகளை தருகிறவர் அல்லவா நீர் ஆண்டவரே. இன்றைக்கு யோபுனுடைய சூழ்நிலை எப்படி நீங்க மாற்றினீங்களோ அதே போல யோபுவை போல வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற நிந்தையை கர்த்தர் மாற பண்ண முடியாய், கண்ணீரை கர்த்தர் துடைக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆறுதல் உண்டாவதாக, சமாதானம் உண்டாவதாக, இயேசுவின் நாமத்தில் ஒவ்வொரு குடும்பத்தில மகிழ்ச்சி உண்டாவதாக, ஒவ்வொரு குடும்பத்தில் காணப்படுகிற பிரிவினைகள் மறைந்து போவதாக, ஒவ்வொரு குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க முடியாது நான் ஜெபிக்கிறேன் தகப்பனே.
என் ஆண்டவராக இயேசு ஒவ்வொருடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்ய போவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஒவ்வொரு நாளும் ஃபோன் கால் பண்ணி என்னை விசாரிப்பதற்கு மிகுந்த நன்றி. உங்களுக்காக நான் தொடர்ந்து ஜெபிக்கிறேன். அநேக ஜெப குறிப்புகளை என்னிடத்துல அனுப்புறீங்க வாட்ஸ்அப்பில். உங்களுக்காக நான் தொடர்ந்து ஜெபிக்கிறேன். ஒரு டைரி போட்டு அந்த டைரியில் உங்கள் பெயர்களை எழுதி வைத்து என்னுடைய அதிகாலையிலே உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. உங்கள் பிரச்சனைகள், உங்கள் ஜெப குறிப்புகள் எல்லாவற்றும் தேவன் கேட்டு உங்களுக்கு பதில் கொடுப்பாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Alleluia. Amen. Praise the Lord.